அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவிமணி விநாயகர் அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். நம்ம பார்ட் சியில் உள்ள சிலபஸ் படி வந்து பாத்தீங்கன்னா வரிசையா வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு வரோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவர் பண்ணோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. நாமக்கல் கவிஞரையுமே வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. இன்னைக்கு கடைசியா இருக்கக்கூடிய கவிமணி தேசிய விநாயகர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிட்டோம்னா இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல உள்ளது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர் ஆயிரும். போன கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய வாழ்க்கை குறிப்பு, சிறப்பு பெயர், இவருடைய படைப்பு, அதுக்கப்புறம் கவிதை தொகுப்பு, நூட்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய குறிப்புகள், சிறப்புகள், அது மட்டும் இல்லாம முக்கியமான மேற்கோள்கள் எல்லாத்தையுமே பார்த்த பிறகு அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுறாரு, அதோடைய பாடல், அதுக்கப்புறம் பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே பார்த்தாச்சு. ஓல்டு புக்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுறாரு அப்படிங்கறதெல்லாம் பார்த்து அவருடைய முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். அது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய 2012ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 2022 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அவர் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகனார் அவர்களை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். இவருடைய வாழ்க்கை குறிப்பை பார்ப்போம். நான் இதெல்லாம் அண்டர்லைன் பண்றோம்னா அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுங்க. இவர் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தேரூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவருடைய முக்கியமான பாயிண்ட்ங்கிறது டைரக்டா சிறப்பு பேருக்கு போயிருவோம். இவருடைய சிறப்பு பேருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கவிமணி. இந்த கவிமணிங்கிற பட்டம் வந்து பாத்தீங்கன்னா எப்ப கொடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1940ல வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தின் தமிழ் சங்கத்தின் தலைவராக இருந்த உமா மகேஸ்வரனார் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கவிமணிங்கிற பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அடுத்தது இவரை குழந்தை கவிஞர் என்று வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுவே குழந்தை மனம் கொண்ட கவிஞர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசனை தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை மனம் கொண்ட கவிஞர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது நாஞ்சில் நாட்டு கவிஞர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. நாஞ்சில் நாட்டுனா எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நாகர்கோயிலையும் சேர்த்துதான் வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவர் கன்னியாகுமரியில தான் இருந்தாரு, அதனால இவரை நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்று வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது இவருடைய நூல்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மலரும் மாலை, அடுத்தது மருமகள் வழி மானியம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, அழகம்மை ஆசிரியர் விருத்தம், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனை, கதை பிறந்த கதை, இவ்வளவு நூட்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இதை நீங்க எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாஞ்சில் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருமகள் இருக்கிறா. அவ வந்து பாத்தீங்கன்னா மலரை வந்து பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாத்துறா. எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா மலரை வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து சாத்துறான்னா குழந்தை வேணுங்கிறதுக்காண்டி, குழந்தை செல்வம் வேணுங்கிறதுக்காண்டி. அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பேர் வைக்கிறாங்கன்னா ஜோதின்னு வைக்கிறாங்க. ஆசிய கண்டத்துல பிறந்தனால அது ஆசிய ஜோதி. ஓகே, அந்த குழந்தை எப்படி இருக்கு? அழகா வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அப்ப அழகம்மை ஆசிரியர் விருத்தம், அது வந்து பாத்தீங்கன்னா காந்தத்தை வச்சு விளையாடுது அப்படின்னு வச்சுங்க. அப்ப காந்தலூர் சாலை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேவியின் கீர்த்தனைகள், கதர் பிறந்த கதை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூல்கள். ஜஸ்ட் லைட்டா ஒரு சின்ன ஷார்ட்கட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இவருடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். சிறப்புகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவிமணி விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டை வந்து பாத்தீங்கன்னா சார்ந்தவர். 20ஆம் நூற்றாண்டை வந்து பாத்தீங்கன்னா சார்ந்தவர். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது, 36 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றியிருப்பாரு. 36 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருப்பாரு. பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஆசிரியராக இருந்திருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக இருந்திருப்பாரு. பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா புதுவை அரசு கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணிபுரிஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேற்கோள்கள்லாம் வரிசையா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிடும். இந்த மேற்கோள்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சாலையில் பல தொழில்களை பெருக்க வேண்டும், சபையில் தமிழ் மொழி முழங்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது சாலையில வந்து பாத்தீங்கன்னா பல தொழில்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வரணும், சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வந்து பாத்தீங்கன்னா முழங்க வேண்டும் என்று கூறினது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கூறியிருப்பாரு. அடுத்தது பாருங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடையில் ஓடுது கன்று குட்டி அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருப்போம். இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருப்போம். என்ன இலக்கணத்துல? அணிங்கிற ஒரு இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி, இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு பார்த்திருப்போம். இயல்பு நவிற்சி அணினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா பொருள் வந்து பாத்தீங்கன்னா கொள்ள முடியும். அதை வந்து பாத்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணின்னு வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருப்போம். இந்த பாடல் யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவிமணி விநாயகருடைய பாடல். அடுத்து பாருங்க, ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தால் சாதி தெரிவதுண்டோ அப்பா அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா உதிரம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ரத்தம், ஓகேவா? ரத்தத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா உதிரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்ப ஓடக்கூடிய ரத்தத்தையோ ஒழுகக்கூடிய கண்ணீரையோ தேடி பார்த்தால் சாதி வந்து பாத்தீங்கன்னா தெரியுமோ அப்பா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாரு. யாரு? தேசிய கவிமணி விநாயகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாரு. அடுத்து பாருங்க, உள்ளத்துள் கவிதை இன்பம் உருவெடுப்பதும் கவிதை, தெள்ளத் தெளிவது தமிழ் உண்மை தெரிந்து வைப்பதும் கவிதை. இது யாருடைய கூற்று அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்களுடைய கூற்று. இதுவே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ளத்தின் ஒளி உண்டாயின் வாக்கின் ஒளி உண்டாம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது தமிழே அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பாத்தீங்கன்னா 9th புக்ல பாஸ் கண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படிம்பாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள்லாம் பிறக்கிறதுக்கு நல்ல தவம் செஞ்சிட வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்த மேற்கோள் பாருங்க, கல்லை பிசைந்து கனியாக செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவள் நீதானே. கல்லை கூட பிசைஞ்சி கனியாக கொடுத்த செந்தமிழே சொல்லை மணியாக தொடுத்தவள் நீதானே அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, ஆமை வடைக்காக அருணார் பயன், போலிக்காக புத்தகம் பயன், சீடைக்காக ஸ்லேட்டை பயன், முறுக்குக்காக மோதிரம் பயன், காப்பிக்காக கடுக்கு பயன், கூத்துக்காக குடை பயன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடம் போற பையன் வந்து பாத்தீங்கன்னா ஆமை வடைக்காக ஆசைப்படுறான். அதனால என்ன பண்றான், அருணாகயர் வந்து பாத்தீங்கன்னா பயணம் வைக்கிறான்.
அடுத்தது போலி போலி போலிங்கிறாங்க. உடனே என்ன பண்றான், புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பணையம் வைக்கிறான். புத்தகத்தை பணையம் வச்சு போலி வந்து சாப்பிட்றான். அடுத்து சீடை சீடை சீடைங்கிறாங்க. அடுத்து ஸ்லேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பணையம் வச்சு இவன் என்ன பண்றான், சீடை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றான். அடுத்து முறுக்கு முறுக்கு முறுக்குங்கிறாங்க. இவன் மோதிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பணையம் வச்சு முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றான். அடுத்து காப்பி காப்பி காப்பிங்கிறாங்க. கடுக்குன பணையம் வச்சு காப்பியை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிடுறான். அடுத்து பாருங்க, கூத்துக்காக என்ன பண்றான், கொடையை வந்து பார்த்தீங்கன்னா பணையம் வச்சு கூத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறான் அப்படின்ட்டு இந்த பாடல் வரி யாருடைய இதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. யாருடைய இதுன்னா கவிமணி அவர்களுடைய பாடல் வரிகள். அடுத்து பாருங்க, கல்லும் மலையும் குதித்து வந்தேன் பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்று கூறினது யாருன்னா கவிமணி அவர்கள். அடுத்து பாருங்க, காலையும் மாலையும் உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலம் ஓடி போவான் அப்படிங்கிற இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. ஓகேவா? காலம்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யமன். ஓகேவா? அதாவது நீங்க காலையும் மாலையும் வந்து பாத்தீங்கன்னா தினைக்கும் நடந்து வந்தீங்கன்னா உங்களை யமன் கூட வந்து பாத்தீங்கன்னா காலை தொட்டு கும்பிட்டு ஓடி போயிடுவான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யார் சொல்லியிருக்கிறாரு, கவிமணி தேசிக விநாயகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உமர்கயான் பாடல்கள். ஓகேவா? இந்த உமர்கயான் பாடல் இவருடைய ஃபுல் பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கியாசுதீன் அபுல்பாக் உமர்கயாம் அப்படிங்கிற அவருடைய பாடல் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 115 பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா. அதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் பண்றாரு. அதுக்கு என்ன பேர் வைக்கிறாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து பாத்தீங்கன்னா யார் வைக்கிறாரு, கவிமணி அவர்கள் வச்சு. அந்த ரூபாய்த்துனா எத்தனை அடி செய்யுள், அது ஒரு 4 அடி செய்யுள், அவ்வளவுதான். இதை பொறுத்த வரைக்கும் இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிய ஜோதி. இந்த ஆசிய ஜோதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு வந்து பாத்தீங்கன்னா the light of Asia அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. அதை வந்து பாத்தீங்கன்னா இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு ஆசிய ஜோதி அப்படின்ட்டு. ஆசிய ஜோதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புத்தருடைய வரலாறு பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடிய நூல். அடுத்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவிமணியர்களுடைய புது புக்ல என்னென்ன பாடல் இருக்குது, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்ல என்னென்ன பாடல் கேட்டிருக்காங்க அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணிடுவோம் அடுத்த வீடியோல.